வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு வணங்கிட்டு, என் குருநாதரை வணங்கி, நான் வணங்குற தேவதையை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு வந்து ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையம் வந்து ஆரம்பித்து நிறைய சேவைகள் செஞ்சுன்னு இருக்கோம். இதில் வந்து என்னோட முக்கியமான ஒரு பதிவு இது. காரணங்கள் என்னென்னா, நான் மாந்திரீகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த மாந்திரிக குருக்களை வந்து தேடும்போது ஒரு ஒரு குருமார்கள்கிட்ட வந்து அந்த மாந்திரிக பயிற்சி கற்றுக்க போகும்போது எந்த இடத்துலையும் வந்து சரியான வித்தை வந்து அமையலை. அப்போ வந்து ஒருத்தர்கிட்ட போனோம். அது எங்கன்னு சொன்னால் பாக்கராப்பேட்டைன்னு சொல்லிட்டு ஆந்திராவில் ஒரு ஊர், அந்த இடத்துக்கு போனோம். அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து அந்த மாந்திரிக குருக்கிட்ட நான் வந்து மாந்திரிகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேங்க, எங்களுக்கு இது கற்றுக் கொடுங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் ஒரு அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துல போனீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த மாந்திரிக வித்தை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கு பேர் வந்து பந்தர் செர்லா அப்படின்னு சொல்லுவாங்க, பந்தர் செர்லான்னுவாங்க ஆந்திரா. அது அங்கே போனால் கொண்ட ராஜுலு என்ற ஒரு இனம் இருக்குது அந்த மலைக்குள்ளே. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இந்த தம்பூரா இருக்கும், அந்த தம்பூரா வந்து வாசிச்சு கொண்டு அவங்க வந்து அருள் சொல்லுவாங்க, குரு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, நிறைய மாந்திரிக வேலைகளும் செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து கேட்கும்போது அவங்க வந்து முதல்ல அவங்க பேச்சுவார்த்தை நடத்தலை, பேச வரல, நான் முன் வரல. அவங்க இங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிடுங்க போயிடுங்க, தெலுங்குல சொல்கிறாங்க, போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி நாங்கள் போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டு, இல்லைங்க நாங்கள் இதுக்காக ரொம்ப நாள் அலையிறாங்க, எங்களுக்கு இந்த வித்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒருக்கிட்ட என்னை இட்டுன்னு போயிட்டு பேசும்போது நான் விஷயத்தை சொன்னேன். இந்த இடத்துல இதை வர்றாங்க, இந்த மாதிரி கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க போது அவங்க சொன்னாங்க, இது ரொம்ப கட்டுப்பாடான விஷயங்களை, இதை நீங்கள் பண்ணுவீங்களான்னு சொல்லும்போது நான் பண்ணுறாங்க அந்த அவங்கக்கிட்ட வந்து சில சத்திய வாக்கெல்லாம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அது முடிச்சுட்டு அந்த வித்தையை கற்றுக் கொடுத்தாங்க. இது யாரோட வித்தை, எப்படிப்பட்ட வித்தைன்னு சொன்னால், இது வந்து மகாவிஷ்ணு அவர் சம்மந்தப்பட்ட ஒரு பயிற்சி இது. அது என்னன்னா, மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் வந்து தன் பக்தர்களுக்காகவும் தன் நம்பி இருக்கிற சேவகர்களுக்காகவும் அந்த தேவதை வந்து படைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, யாரெல்லாம் மகாவிஷ்ணுவை வந்து பக்தர்களோ அவங்க சேவை பண்ணுறாங்களோ அவங்களுக்காக அந்த தேவதை ஓடி போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ செஞ்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட தேவதை அது. அந்த தேவதை பற்றி எனக்கு சொன்னாங்க, அந்த தேவதை இருக்குது, இதை பண்ணுறீங்களா, கற்றுக்குறீங்களா? சரி, நான் கற்றுக்கிறேன்னும் போது அந்த வித்தையை கற்றுக் கொடுத்தாங்க. இதை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பண வரவுக்காகவும் வியாபார வளர்ச்சிக்காகவும் தன் நிலையில் வந்து மாறுபட்ட சக்திகள் வேணும், மாயாஜால சக்திகள் வேணும் என்றதுக்காகவும் தான் இந்த தேவதையை வந்து படைச்சிருக்காங்க. விஷ்ணு பெருமாள் கிட்டே இருக்கிறதுனால இதை பற்றி சொன்னதுனால அந்த வித்தையை நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு தான் அந்த வித்தையை நான் கற்றுக்கிட்டேன். அந்த தேவதை பேர் வந்து ஹரிபாலகன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலகன் சொல்லுவாங்க அந்த கிராமத்தில். ஹரிபாலகன் என்ற ஒரு வித்தை. இந்த வித்தையை வந்து எங்களுக்காக தான் அது வச்சுருந்தோம், யாருக்கும் வெளியே காட்டிக்காமல். ஆனால் மக்களுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பலன் இந்த சாமியோட சக்தி நிறைய பேருக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம், அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னா, இது எங்களுக்கு சொல்லுங்கள், நிறைய பேர் தெரிவிங்க, தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இது தெரிஞ்சிருக்கேன். இது வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால், திருப்பதியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த கிராமத்தில் வந்து இந்த ஹரிபாலகனோட சக்தி வச்சு நாங்கள் வந்து மாந்திரிக வேலைகள் செஞ்சு கொடுக்குறோம். அருள் வாக்கும் சொல்கிறோம், குறியும் சொல்கிறோம். இப்படிப்பட்ட வேலைகள் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். இது உங்களுக்காக, மக்களுக்காகவே இது தெரிவிக்கிறேன். இது யாருக்கோ தேவைப்பட்டால் இந்த முறையை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், இல்லை இந்த வித்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், இல்லை இந்த தேவதையை வணங்கணும்னு ஆசைப்பட்டாலும், இல்லை வந்து என்ன உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் என்று ஆசைப்பட்டாலும், இல்லை வியாபாரம் வந்து பெரிய லெவலில் பண்ணணும், பெரிய பெரிய கம்பெனி லெவலில் நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும், நான் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க, நேரில் வாங்க. இது பலனடைஞ்சு உங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் நல்லா இருங்க, நல்லா இருந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் முல்லை இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.